இந்த விழாவை பாராட்டு விழான்னு சொல்கிறத விட வெற்றி விழான்னு சொல்கிறது தான் பொருத்தமாக இருக்கும். இந்திய அரசியல் சட்ட வரலாற்றில் எந்த மாநிலமும் எப்போதும் பெற்றிடாத இந்த மாபெரும் வெற்றிக்கு வித்திட்ட வழக்கறிஞர்களை பாராட்டி எல்லையில்லாத மகிழ்ச்சியோடு நாமெல்லாம் கூடியிருக்கிறோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை ஆளுநர் என்ற நியமன பதவி மூலம் கட்டுப்படுத்தலாம் என்ற எண்ணம் கொண்டு போட்டி அரசுகளை நடத்த தொல்லைகள் கொடுக்கின்ற காலத்தில் மிக முக்கியமான இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மாண்புமிகு பார்த்திவாலா, மாண்புமிகு மகாதேவன் அமர்வு வழங்கிய தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, மக்களாட்சிக்கும் மாநில சட்டமன்றங்களின் உரிமைகளுக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய மகத்தான வெற்றி. ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு நிர்ணயிச்சது மிகப்பெரிய வெற்றி. அரசியல் சாசன பிரிவு 142 கீழ் உச்சநீதிமன்றத்துக்கு உள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி tamilnadu அரசின் 10 மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்கப்படுகிறது. இந்த மசோதாக்கள் அனைத்தும் உடனே சட்டமாகி நடைமுறைக்கு வருகிறதுன்னு மாண்புமிகு நீதியரசர்கள் தீர்ப்பளிச்சப்போ ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களும் தலை நிமிர்ந்து உச்சநீதிமன்றத்திற்கு வணக்கம் செலுத்துச்சு. ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே இருக்கக்கூடிய அதிகார பகிர்வில் மாநில அரசுகளின் உரிமைகளை எக்காலத்திலும் பாதுகாத்திடும் வரலாற்று சாசனமாக இந்த தீர்ப்பு என்றென்றும் நிலைத்திருக்கும். இன்னும் பெருமையோடு சொல்கிறேன், இது இந்திய மாநிலங்களுக்கு tamilnadu அரசு உச்சநீதிமன்றத்தால் பெற்று தந்திருக்கக்கூடிய மாபெரும் விடுதலை. இந்த அரசியல் உரிமையை சட்டபூர்வமான வாதங்களின் மூலமாக tamilnadu அரசு முன்வச்சு வாதாடுச்சு. அந்த அறிவார்ந்த வாதங்களுக்கு சொந்தக்காரர்களான வழக்கறிஞர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. இவங்க ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக tamilnadu அரசின் சார்பில் பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் முன்னாள் அட்டர்னி ஜெனரல் முகுல் ரோத்தகி அவர்களால் இந்த விழாவிற்கு வர இயலவில்லை. அவர் இங்கு இல்லை என்றாலும் tamilnadu அரசின் சார்பில் என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் முன்னாள் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் அபிஷேக் சிங்வி அவர்களை tamilnadu அரசின் சார்பில் நான் பாராட்டுகிறேன்.
உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் திவேதி அவர்களை tamilnadu அரசின் சார்பில் நான் பாராட்டுகிறேன். உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞரும் மாநிலங்களவை உறுப்பினருமான வில்சன் அவர்களை tamilnadu அரசின் சார்பில் நான் பாராட்டுகிறேன். அறிவியல் சிறந்த வழக்கறிஞர் பெருமக்களே, உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பெரிய பெரிய வழக்குகளை பார்த்திருப்பீங்க, வெற்றியும் பெற்றிருப்பீங்க. தனிநபர்கள் அமைப்புகள், ஏன் தனி ஒரு மாநிலம் கூட அந்த வழக்கில் வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் இந்த வழக்கோட வெற்றி என்பது இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்கும் அனைத்து மாநில மக்களுக்கும் மக்களாட்சிக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி. இந்த மண்ணில் மக்களாட்சி இருக்கிற வரைக்கும் இந்த வழக்கும் வலுவான வாதங்களை வச்ச நீங்களும் பேசப்பட்டு கொண்டே இருப்பீங்க. வழக்கு தாக்கல் செஞ்ச tamilnadu ம் வாதிட்ட நீங்களும் தீர்ப்பளித்த நீதியரசர்களும் வரலாற்றில் என்றைக்கும் நிலைச்சி இருப்போம் என்பது உறுதி. இந்த தீர்ப்பு கொடுத்திருக்கக்கூடிய புத்துணர்ச்சி மற்றும் நம்பிக்கையோடு தான் மாநில சுயாட்சி குழுவையே நாம் உருவாக்கியிருக்கிறோம். இந்திய ஜனநாயகத்தில் மக்களாட்சிக்கு வலு சேர்க்க பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் முழக்கமாக வடித்து கொடுத்தது தான் மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற இலக்கு. அந்த இலக்கை வென்றெடுக்க இந்த தீர்ப்பை வழிகாட்டியாக இருக்கிறது. மாநில சுயாட்சி பெறுவோம், கூட்டாட்சி இந்தியாவை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.